Hello viewers, welcome to beabook. T N P S C prepare பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருக்குறள் அப்படிங்கிற பகுதி எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஆனதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். சோ இந்த பகுதியை நீங்க ரெண்டு நாள்ல கம்ப்ளீட் பண்ணிடலாம், இல்ல மூணு நாள்ல படிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு ஸ்கெடியூல் போட்டு படிச்சீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரே நாள்ல எல்லா திருக்குறளையும் மனப்பாடம் பண்றது அண்ட் அதுக்கான பொருள்களை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதே வேளையில ரெண்டு நாள் மூணு நாள் நீங்க அதுக்கான டைம் ஒதுக்கி இருப்பீங்க. அந்த டைம்குள்ள அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னா it's always a question mark தான். சோ அதனால டெய்லியும் திருக்குறளை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா, டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சீங்கன்னா ஈஸியா அந்த போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஓகேங்களா? சோ T N P S C ப்ரிப்பரேஷனுக்கு மட்டும் கிடையாது, அண்ட் வாழ்க்கைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு பாடம் தான் இந்த திருக்குறள். சோ அதனால Be A Bookல இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திருக்குறள் பகுதி வந்து அப்லோட் பண்ணுவோம். சோ இன்றையில இருந்து தினமும் திருக்குறள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த சீரியஸ் வந்து உங்களுக்கு போகும். இன்றே துவங்குவோம், இனிதே துவங்குவோம் தினமும் திருக்குறள் பகுதியை. சோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய நியூ புக்ல இருக்கக்கூடிய திருக்குறள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கான திருக்குறள், முதல் திருக்குறள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல இருந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம், அதாவது எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் எது அப்படின்னா அகரம் அப்படின்றாங்க. ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்ப உலகுக்கு முதல் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதி பகவன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இதே பொருள் தான், அகரமே எழுத்துக்களுக்கெல்லாம் தொடக்கம், அதுபோல ஆதி பகவன் தான் உலகுக்கு தொடக்கம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அடுத்த குறள் வான் சிறப்பு அதிகாரத்துல இருந்து இரண்டு குறள்கள் பார்க்க போறோம். வான் சிறப்பு அதிகாரம் ரொம்பவே இனிமையான ஒரு அதிகாரம்னு சொல்லலாம். எனக்கு பிடிச்ச அதிகாரமும் கூட. ஏன்னா விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி அப்படின்றாங்க. விண் நின்று பொய்ப்பின், விண் நின்று பொய்ப்பின்னா சோ உரிய காலத்துல மழை, வானத்துல இருந்து மழை பொழியல அப்படின்னா, தேவையான காலத்துல மழை பொழியல அப்படின்னா விரிநீர் கடலால், அதாவது பரந்த கடல் நீரால் சூழப்பட்ட இந்த உலகம் வியன் உலகம். விரிநீர் வியன் உலகம் அப்படின்னா இந்த பரந்த கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் உள் நின்று உடற்றும் பசி, பசிங்கிறது உள்ள நின்னு இங்க இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் வாட்டும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ உரிய காலத்துல மழை பெய்யல அப்படின்னா இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்தில் உள்ள உயிர்களை பசிங்கிறது உள்ள நின்னு வாட்டும் அப்படின்றாங்க. அதாவது கடலால் சூழப்பட்டதுக்குள்ள இருக்கக்கூடியதான் உலகம், அங்க உள்ள நின்னு அந்த பசிங்கிறது வாட்டுமா, உலகத்துல இருந்து இருக்கக்கூடிய உயிர்களை வாட்டும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மழை உரிய காலத்தில் பொய்யாது போனால் உலகத்து உயிர்கள் எல்லாம் பசி பசி துன்புறுத்தும் அப்படின்றாங்க. அடுத்த குறள் என்ன அப்படின்னா கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்றாங்க. அப்ப கெடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதும் அப்படின்னா இப்போ தேவையான காலத்துல உரிய காலத்துல மழை பொய்யாம போய் பல பேரோட வாழ்க்கையை கெடுக்கிறது எதுதான்? இந்த மழைதான். விவசாயிகள் வந்து மழை பெய்யல அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. Not only farmers, நம்மளுக்குமே சரி. சோ ஒவ்வொரு உயிர்களுக்கும் நீர் அப்படிங்கிறது முக்கியமானது. அந்த நீர் ஆகா ஆதாரம் அப்படிங்கிறது எது அப்படின்னா மழைதான். சோ அந்த மழை உரிய காலத்துல பெய்யாது போயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் கெடு கெட்டுருவாங்க, அதனால பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க அப்படின்றாங்க. கெட்டார்க்கு சார்வாய், சார்வாய் அப்படின்னா துன்பத்துல இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து சார்வாய். துன்பத்துல இருக்கவங்களை சரி செய்யறதுதான் வந்து சார்வாய்ன்னு அர்த்தம். அப்ப கெட்டாருக்கு அந்த மாதிரி மழை பெய்யாம கெட்டு போனவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதும், அவங்களோட வாழ்க்கையில மறுபடியும் அந்த மழை பெய்து அவங்கள முன்னாடி கொண்டு வருவதும் எல்லாம் மழை அப்படின்றாங்க. சோ உரிய காலத்தில் பொய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பொய்து காப்பதும் மழைதான். அவங்க ரொம்ப கெட்டு போனவங்களுக்கு பொய்து காப்பதும், அந்த மழை பேஞ்சு அவங்களோட வாழ்க்கையை கா காப்பாற்றுறதும் எதுதான்? மழைதான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்திலிருந்து செய்யற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்றாங்க. அப்ப செயற்கரிய செய்ய முடியாத ஒரு விஷயம், செயற்கரிய செய்வதற்கு அரியனான, அதாவது எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியாது, அந்த மாதிரி செயற்கரிய செய்வார், அந்த செய்ய முடியாத ஒரு செயலை கூட செய்வார். யார் செய்வார்? பெரியர், பெரியோர்கள் செய்து முடித்து காட்டுவார். சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார் அப்படின்றாங்க. அப்போ அந்த செயற்கரிய செயல்களை செய்ய செய்ய முடியாதவங்க அப்படின்றவங்க யார் அப்படின்னா சிறியோர்கள் அப்படின்றாங்க. புரிஞ்சுச்சா? சோ அப்ப முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் யார் அப்படின்னா பெரியோர். முடியாதுன்னு சொல்றவங்க எல்லாருமே யார்? சிறியோர் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது இன்றைய குறள் பகுதியில கடைசி திருக்குறளான மக்கட்பேறு அதிகாரத்திலிருந்து தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்றாங்க. தம்மின், தம்மின்னா தம்மை விட, தம் மக்கள், தம் மக்கள் அப்படின்னா தன்னோ தன்னோட பிள்ளைகள் அப்படின்னு அர்த்தம். ஒரு சில ஊர்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், மக்கள் அப்படிங்கிற இந்த கன்னியாகுமரி சைட்லாம் பாத்தீங்கன்னா என்றவுமே மக்கா மக்காம்பாங்க. சோ மக்கள் அப்படின்னா அவங்களோட பிள்ளைகளை வந்து மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட மக்கள் இவங்கெல்லாம் என் மக்கா, எனக்கு அஞ்சு மக்கா, எனக்கு நாலு மக்கா அப்படிம்பாங்க. எனக்கு நாலு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைங்க அப்படிங்கறது. சோ அப்ப தம்மின் தம் மக்கள், தம்மின்னா தம்மை விட தம் மக்கள் தன் பிள்ளைகள் அறிவுடைமை அறிவுடையவராய் இருந்தால் அந்த பெற்றோர்களுக்கு மட்டும் இனிமையான மகிழ்ச்சி கிடையாது. அதாவது அவங்களுக்கு மட்டும் மகிழ்ச்சி கிடையாது, மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்றாங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லாருக்குமே அது என்னதான் மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க. சோ அதுதான் கொடுத்திருக்காங்க. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கும் அதுதான் மகிழ்ச்சி அப்படின்றாங்க. சோ அப்ப தம் பிள்ளைகள் அறி தம்மை விட அறிவுடையவர்களா இருந்தாங்க அப்படின்னா அது பெற்றோர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சி கிடையாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய மாநிலத்து, இந்த நிலத்தில், இந்த மிகப்பெரிய நிலத்தில், மாநிலத்தில் அப்படின்னா இந்த மிகப்பெரிய நிலத்தில், அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய மண்ணுயிருக்கெல்லாம், மண்ணுயிர், இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் இனிது, எல்லாருக்கும் மகிழ்ச்சி அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த ஐந்து குறளுக்கான விளக்கம். அடுத்த ஐந்து குறளோட நாளைக்கு மீண்டும் தினமும் திருக்குறள் பகுதியில சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனோட நாளைக்கு பார்ப்போம். For more videos, stay tuned. Thank you.